இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
இதில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த அவனுடைய வார்த்தையை கேட்ட பொழுது ஆச்சரியப்பட்டு, இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு கிறிஸ்தவன் அல்ல, அதை மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்தவர்களை நேசிக்கிற ஒரு மனிதன். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்பது உடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கடந்த நாட்களில் ஒரு திருச்சபைக்கு போகும் பொழுது ஆண்டவர் ஒரு கேள்வி என்னை பார்த்து கேட்ட கேள்வியை அந்த ஜனங்களிடத்தில் கேட்டு, என்ன செய்ய வேண்டும் என்று அழைக்கப்பட்ட நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு கேள்வியை கேட்க சொன்னார். அதே கேள்வியை நான் என்னிடத்தில் கேட்டார். நான் அதே கேள்வியை மற்றவர்களிடத்திலும் கேட்டேன். எந்த காரியத்திற்காக நம்மை அழைத்திருக்கிறார், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் பெரிய காரியத்திற்காக அழைத்திருக்கிறார். ஆனா ராஜ்யத்தின் காரியத்திற்காக அழைத்திருக்கிறார். நாம் இன்னைக்கு சின்ன சின்ன காரியங்கள்ல தவறி விடுகிறோம். அவர் திரும்பி பார்த்து இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. ஒரு புறஜாதி மனிதனை குறித்து அவனுடைய விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் ஆச்சரியப்படுகிறார். இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் ஆச்சரியப்படத்தக்கதா இருக்கிறதா என்று நீங்களும் நானும் யோசித்து பார்க்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு ஆண்டவருடைய கேள்வி. உங்களுடைய விசுவாசம் ஆச்சரியப்படத்தக்கதா இருக்கிறதா அன்று உங்களிடத்தில் தான் கேட்கிறார். ஒருவேளை இன்னைக்கு நம்ம விசுவாசம்ங்கிறது வந்து இன்னைக்கு விசுவாசத்தை குறித்து பேசுறதுக்கு அநேக வார்த்தைகள் வந்து விட்டது. ஆனால் விசுவாசத்தின்படி செயல்படுவதற்கு நம்மாலோ முடியவில்லை. இவனுக்கு சத்தியம் தெரியாது, ஆனா ஒரு காரியத்துல உறுதியா இருக்கிறான். கர்த்தரிடத்துல போனா நிச்சயம் அற்புதம் என்கிற விசுவாசத்தோடு வருகிறான். ஒருவேளை இன்னைக்கு நீங்களும் நானும் கண்கூடாக காணப்படுகிற கிரியைகள், ஒருவேளை இன்னைக்கு யபீரு, ஜெபாலய தலைவன் யபீரு வருகிறான். அவன் என்ன செய்கிறான்? என் கூட வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அவரை வீட்டுக்கு கூப்பிடுறான். ஆனா நூற்றுக்கு அதிபதி, ஒருவேளை ஜெபாலய தலைவன் ஜெபாலயத்துல ஒரு பொறுப்புல இருக்கிறான், அவனை போல ஒரு பொறுப்புல, உலக பொறுப்புல இருக்கிறவன் தான் நூற்றுக்கு அதிபதி. ஆனா அவனை பாருங்களேன், ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே. அன்புக்குரியவர்களை, இந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் கனப்படுத்துவார். ஒருவேளை நம்ம இன்னைக்கு நிறைய நேரத்துல கண்கூடான கிரியைகளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து, ஆண்டவர் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி செய்யல, அதனால கர்த்தர் என்னை கண்டுகிடலன்னு சொல்லி விசுவாசத்தை விட்டு விலகுறோம். நான் பாருங்களேன், திரும்ப போனோம்னா இயேசுவை எப்படி பார்க்க போறோம்ங்கிற நிச்சயம் கிடையாது. ஆனா சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்க சொன்னாலே போதும். அந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் குறித்து ஆச்சரியப்படுகிறார். உங்களுடைய விசுவாசம் இன்றைக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று உங்கள்கிட்ட கேட்கிறார். மகனே, மகளே, உன் விசுவாசம் இன்றைக்கு எப்படிப்பட்டது? உன்னுடைய விசுவாசம் ஆண்டவரை ஆச்சரியப்படத்தக்கத வைக்கிறதா இருக்கிறதா? இல்லைன்னா புலம்பிக் கொண்டிருக்கிறோமா? நிறைய பேரை பாருங்களேன், அற்புதத்துக்காக புலம்பல் புலம்பல் புலம்பல், உலக கவலைகள், உலக எண்ணங்கள். ஆண்டவர் நடத்துவார்னா நடத்துவார். அல்லேலூயா. அன்று நாம மகிமைக்காக சொல்லுகிறேன். தேவ கிருபையில் பனிரெண்டு பதினொன்றரை பனிரெண்டு வருடமாக தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றி வருகிறேன். ஞாபகம் இருந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் ஆண்டவருடைய பயிற்சியில் தான் நான் பசியாயிருந்த நாட்கள் எனக்கு ஞாபகம் இருக்குது. உண்மையா சொல்றேன், நான் கொழுப்பெடுத்து சாப்பிடாம இருந்த நாட்கள் தான் உண்டு. ஆண்டவர் ஒரு நாள் கூட பட்னியா விடல. அல்லேலூயா சொல்றேங்க. அந்த கடைசி நொடியில் கூட கர்த்தர் அற்புதம் செய்வார். எல்லாம் கடைசி நிமிடம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், கடைசி நொடி ஒரு தேவை இருக்குதா, ஒரு காரியம் இருக்குதா? அநேக என் கூட இருக்கிற என்னுடைய ஊழியக்காரர்கள் அநேக பண தேவைகளை குறித்து சோர்ந்து போகும்போது என்னை கேட்டா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், எல்லாருக்கும் தெரியும், அப்பா பார்த்துக்கிடுவாரு, தேவன் நடத்துவார், அவ்வளவுதான். கட்டாயம் நடத்துவார், வெட்கப்பட விட மாட்டார். அது எனக்கு நல்லா தெரியும். எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் ஒரு ஊழியக்காரனுக்கு, ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு ஒரு தேவை இருக்கிறப்ப அந்த செய்தி இன்னொருத்தர் காதுல கேக்குது. முதல்ல அவங்களுக்கு எப்படிங்க தூக்கம் வர விடுவார்? அன்று கிரியை செய்வார். விசுவாசம் என்பது அதுதான். ஆண்டவர் நடத்தினாலும் தோத்துறோம், நடத்தட்டாலும் தோத்துறோம். இங்க சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவுடைய விசுவாசத்தை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். அவன் அதை தான் செய்யறான். எங்கள் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவித்தாலும் சரி, தப்புவிக்காமற் போனாலும் நாங்கள் அவரையே ஆராதிப்போம் என்கிற உறுதி. அவன் எங்க அற்புதத்துக்காக ஆண்டவரை தேடல, ஒரு நன்மைக்காக ஆண்டவரை தேடல. எனக்கு ஸ்பெஷலா என்னன்னா, நேபுகாத்நேச்சர் என்ன ஒரு வார்த்தை சொல்லுகிறாரு. என்ன வார்த்தை? அவன் மட்டும் என்ன செய்ய, அவங்க மூணு பேருக்காக மட்டும் தனிப்பட்ட முறையில வாசிக்கப்படும் சொல்றாரு. எவ்வளவு பெரிய கனம்! ஒரு மூணு பேருக்காக லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிற இடத்துல தனியா வாசிக்கிறங்கிற, அப்ப அந்த கனத்தின் காரியத்தை கூட வேண்டாம் என்று உதறுகிறார்கள். அதுதான் தேவன். தேவனுக்காக அதுதான் கிரியை செய்வது. அப்படிப்பட்டவர்களாய்த்தான் நீங்களும் நான் இருக்க வேண்டியது. ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விசுவாசம் இயேசு கிறிஸ்துவையே ஆச்சரியப்படுத்துகிறது. நம்ம விசுவாசம் ஆண்டவரை ஆச்சரியப்படுத்தணுங்க. நம்ம விசுவாசம் இன்னைக்கு எப்படிப்பட்டதா இருக்குது என்று யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்க விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்குது நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் ஒரு வார்த்தை நம்மளை சொல்றோம்னு நம்மளால தாங்க முடியல, நம்ம விசுவாசம் உடைஞ்சு போயிருது. ஒரு தேவை வந்துடுச்சுன்னா நம்மளால தாங்க முடியல, உடைஞ்சு போயிருது விசுவாசம். அவ்வளவு நாள் வைராக்கியமா இருப்போம். ஒரு பண தேவை, நம்மளால ஒரு விரும்பின காரியம் நமக்கு நடக்கலைன்னா நம்ம உடைஞ்சிடுறோம். இது இல்லை இது இல்லைன்னுட்டு. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க. ஒரு மனுஷன் வர்றான், அந்த விசுவாசத்தை மட்டும்தான் கர்த்தர் பார்க்கிறார். உங்க விசுவாசத்தை கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். என் மகன் என்னை எப்படி விசுவாசிக்கிறா, என் மகன் என்னை எப்படி விசுவாசிக்கிறா, அவருடைய விசுவாசத்தை நான் கனப்படுத்த ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பாருங்க, அற்புதங்க ஒரு கஷ்டமே இல்லை, நீ போகலாம். அந்த பதி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
அல்லேலூயா. இங்க அற்புதம் கஷ்டமே கிடையாதுங்க. இங்க அற்புதம் கஷ்டமே கிடையாது. நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. அந்த ஒரு வார்த்தை தான் இங்க அற்புதத்திற்கு போய் அன்ற அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமான அந்த நேரத்திலேயே சொல்லப்பட்ட அந்த நேரத்துல அற்புதம் நடக்குது. அல்லேலூயா. இது அற்புதங்க கஷ்டமே இல்லை அன்றருக்கு. ஒருவேளை யோர்தான் முன்னாடி வந்து நிக்குது, காலை வச்சா குவியலா இருக்குது. இன்னைக்கு அநேக காரியத்தை குறித்து நீங்கள் வருத்தத்தோடு ஏக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிறீர்களோ அன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு என்ன தேவைப்படுகிறது அந்த காரியத்தில் நான் உன்னை நடத்த ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். எந்த காரியமாக தேவை இருந்தாலும் ஆண்டவரால் அது முடியும். நீங்க வேதத்துல பாருங்க, ஒருவேளை நம்ம நம்ம ஒரு உணவு காரியங்களுக்காக நினைக்கிறோமா, ஒருவேளை ஒரு ட்ரெஸ் காரியங்களுக்காக நினைக்கிறோமா? அன்று வேதத்துல இருக்கிற இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய ட்ரெஸ் பழைசா போகல, பாதரட்ச வந்து என்ன செய்யல, பிஞ்சு போகல அப்படின்னு சொல்றாரு. உணவு காரியமா காடைய மலைத்தக்க குவிக்கிறாரு, மண்ணாவை பொழிய பண்ணுகிறாரு. வேற என்ன பொருளாதார ரீதியான காரியங்களா யோபுவை பார்க்கிறோம். எல்லா பொருளாதார உடைஞ்சு ரெட்டத்தனையான ஆசீர்வாதம், அற்புதம். வேற என்ன அற்புத சுகமளிக்கிற வல்லமையா, எத்தனை அற்புதங்களை பார்க்கிறோமையா வேதத்துல. அன்றால் எல்லாம் கூடும். இத்தனை வார்த்தைகளை பார்த்தும் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று அறிந்தும் அநேக நேரத்துல விசுவாசத்தை விட்டுறோம். சில சோதனைகளை பார்க்கும் பொழுது என்ன சொல்றேன், அற்புதத்திற்காகவே முதல்ல அன்றரை தேடவே கூடாது. அன்று மேல அன்பு நிமித்தம் நம்ம தேடிக்கொண்டே இருந்தா போதும், அற்புதம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அல்லேலூயா. இங்க வந்த நூற்றுக்கு அதிபதிக்கே தெரியுது, இவர்கிட்ட போன ஒரு புறஜாதி மனிதனுக்கு இருக்கிற நம்பிக்கை கூட இன்றைக்கு அநேக நேரத்துல உங்களுக்கும் எனக்கும் இருப்பதில்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்களும் நானும் அப்படிப்பட்ட விசுவாசத்திற்குள் செல்ல வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நூற்றுக்கு அதிபதி ஒரே ஒரு வார்த்தை, கரெக்டான ஒரு வார்த்தையை சொல்றான், அற்புதத்தையும் பெற்றுக் கொள்கிறான். நீங்களும் இன்றைக்கு சரியான வார்த்தையை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள், அற்புதத்தை ஈஸியா பெற்றுக்கொள்வீங்க. வள வளன்னு சுபத்துல போட்டு இழுக்கக்கூடாது. இங்க நூற்றுக்கு அதிபதி பேசுனதா வார்த்தையே இல்லை, ரெண்டே வார்த்தை தான். அற்புதம், வேலைக்காரன் இப்படி இருக்கிறான், சுகமாக்குங்க, நான் பெரிய அதிகாரத்துக்கு ஆண்டவர் வந்து சுகமாக்குறேங்கிறாரு. இல்ல ஆண்டவரே, என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் இல்லை, நான் மேற் என்ன நான் மேற்பட்டவனா இருக்கிறனால எனக்கு கீழே இருக்கிறவங்களாம் போனா போறான், வான்னா வரான், இந்த ஒரு வார்த்தை தாங்க சொல்றேன். இவ்வளவு தாங்க அவனுடைய வார்த்தையே. ஆனா அவனுடைய விசுவாசம் எப்படி கனப்படுத்தப்படுகிறது? அதுதான் தேவையுள்ள வார்த்தையை தேவ சமூகத்துல பேசணும்.
அநேக ஜபத்திலையும் போய் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி புலம்புற மாதிரி ஆண்டவர்கிட்ட சொல்லி போய் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருக்கு உங்க கஷ்டம் தெரியும். நீங்க புலம்புறதுக்கு முன்னாகவே உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற கர்த்தர் ஆயத்தமாகி விட்டார். அல்லேலூயா. அதனால விசுவாசத்தோட காத்திருங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் கொடுப்பார். ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். அப்ப எங்க புலம்பலை யார்கிட்ட புலம்புறது? அதுவும் ஆண்டவர்கிட்ட தான் புலம்பணும். ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஏற்ற நபராக ஆண்டவர் உங்களுக்கு மாற ஆயத்தமாய் இருக்கிறார். தேவையானது ஒன்றே, விசுவாசத்தை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். அற்புதம் நிச்சயம் நூறு சதவீதம் கேரண்டி. ஒரு வார்த்தை விசுவாசம். கர்த்தரிடத்துல ஒன்றை நான் கேட்டேன், அதை அந்த வார்த்தையை பிடிச்சி விசுவாசத்தோட காத்திருங்க. ஆண்டவர் நிச்சயம் அற்புதம் செய்வார். நம்முடைய தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அதனால அவரால் கூடாதது ஒன்றுமில்லை என்பதை நீங்களும் நானும் மறந்து விடக்கூடாது. அற்புதம் நூறு சதவீதம் உங்களுக்கு அற்புதம் உண்டு. சொல்லக்கூடிய வார்த்தையை மட்டும் தேவ சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்துல உங்க சமூகத்திற்கு வந்திருக்கிறப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நீங்க இன்னைக்கு கேட்க பண்ணி இருக்கிறீங்க. எல்லாவற்றிற்கும் ஒரு முகாந்திரம் உண்டு தகப்பனே. ஆண்டவரே, இன்னைக்கு இந்த ஜெபத்துல பங்கு பெற்ற ஒவ்வொருவருக்காக நான் உங்கள் சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த சத்தம் இன்னைக்கு ஆன்லைன் வாயிலாக யார் யார் காதுல தொனிக்க பண்ணி இருக்கிறீங்களோ, ஒருவேளை நூற்றுக்கு அதிபதி போல யார் யார் தங்களுடைய விசுவாசத்தை இன்றைக்கு அனல் மூட்டி உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறார்களோ, அவர்கள் வெறுமையாய் திரும்பாதபடி அற்புதம் பெற்றவர்களாய் திரும்பட்டும், நன்மை பெற்றவர்களாய் திரும்பட்டும். தேவ கரம் ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யட்டப்பா. இன்னைக்கு இந்த சத்தம் காதுல விழுற எல்லாரும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும், நன்மை பெற்றுக்கொள்ளட்டும், பலமுள்ள கிரியை நடப்பீங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு நூற்றுக்கு அதிபதி விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்படுகிறேன். எங்களுடைய விசுவாசமும் அப்படி ஆச்சரியப்படத்தக்கதாய் இருக்கட்டும். எங்கள் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துங்க. இன்னைக்கு யார் யார் விசுவாசத்துல உடைஞ்சு போய் சோர்ந்து போய் கிடக்குறாங்களோ அவங்களை எல்லாம் விழுந்த எல்லாரையும் மடங்கடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் தூக்கி விடுகிற தகப்பன் விசுவாசத்துல மறுபடியும் அவங்களை தூக்கி விடுங்க. அதிசயங்களை காணப்படும். உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவுடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, அன்று உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அவர் நாம மகிமைப்படுவதாக விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். நம்முடைய கூட்டு பங்காளர் மிஷனரி இயக்கத்தை நினைவு கூறுங்கள். விசேஷமாய் கிறிஸ்துமஸ் ஊழியங்களை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். கர்த்தராகிய இயேசு உங்கள் உள்ளத்தில் ஏவுகிறபடி உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளை கொடுத்து இயேசுவின் அன்பை அறிவிக்கலாம். நன்கொடை அனுப்ப வேண்டிய விவரம் ஜிபே ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று மூன்று ஒன்று நான்கு. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஒன்று ஐந்து ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று மூன்று இரண்டு ஒன்று இரண்டு நான்கு ஒன்பது ஆறு. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.